It's a Nobel காசுன்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் இதை பார்த்துக்கிறதுக்கு அதுகளோட ஒன்றா ஒன்றா இருந்து ஃபீல் பண்ணி நான் பாம்பேலேருந்து வந்திருக்கேன். நான் கௌசல்யா கணேசன். 27 பசுக்கள் நாங்கள் வந்து நம்ம குரூப்லேருந்து அடாப்ட் பண்ணின்னு இருக்கோம்.
நமஸ்காரம், என் பேர் கணேசன். இங்கே வந்து இந்த சாதனா கோசாலை நாங்கள் பார்க்குறதுக்காக வந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஒரு 800 மாடு கிட்டத்தட்ட அவள் நல்ல நிலைமையில மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கா. எல்லாத்துக்கும் தனித்தனி ஷெட்டு போட்டு அதை ப்ராப்பராக கேர் எடுத்துட்டு எல்லா இடமும் நீட்டாக நல்லா இருக்குது. அதுக்கு டெடிக்கேட்டடாக அவள் எம்ப்ளாயீஸ் இருக்கா. இங்கேயே சில பேர் தங்கி இருந்து அவள் ஃபுல் டைம் அவைலபிளாக இருக்கா. எனி டைம் என்ன ரெக்குயர்மெண்ட்டோ உடனே வந்து அவள் பார்த்துக்கிறா மாட்டை. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
இந்த கோஷாலயத்துக்கு வந்து இன்றைக்கி நிச்சயம் நம்மளை பற்றி நம்மளை சொல்லி எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறா. அதே சமயத்தில் மிஸ்ஸஸ் கமலா ராமமூர்த்தியை பார்க்கணும், இந்த கோஷாலையை நம்ம பார்த்துட்டு எல்லாருக்கும் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். And we are really touched by that. எந்த மாதிரி இது பண்ணுறோம், நாங்கள் எங்கே நின்றுட்டு இருக்கோமோ இந்த இடத்துல வந்து கீழே மண் தரை போட்டிருக்கு, வயசான மாடெல்லாம் இருக்குது. நம்மளாம் முட்டி வலி வருது, 80 வயசு ஆகுது, 60 வயசுலாம் நடக்க முடியலன்னு சொல்கிற மாதிரி மாடுகளுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அந்த பிரச்சனைகளை பார்த்துக்கண்டு அதுக்கு கீழே மண் கட்டாந்தரையிலன்னா முட்டியெல்லாம் அடிபடுங்கிறதுனால மண்ணை கொட்டி அதுக்குன்னு ஒரு ஷெட்டை போட்டு அந்த இடத்துல வச்சு பார்த்துக்கிறா. வயசான கவுஸ் எல்லாம் அதில் கட்டி போடுறது கிடையாது, அதை ஃப்ரீயாக நடந்துகிட்ருக்கட்டும், இங்கே வேணுங்கும் போது சாப்பிட்டுக்கிறது, வேணாங்கும் போது படுத்துக்கிறது. எக்ஸாக்ட்லி லைக் ஹியூமன் லைஃப் தான். வயசானதுக்கப்புறம் நம்ம வந்து வயசானவெல்லாம் பெட்டில் படுத்துன்னு இருக்கா, முடிஞ்ச போது என்ன நினைவா. எனக்கே வந்து 90 வயசில் அம்மா இருக்கா, 84 வயசில் மாமியார் இருக்கா. இதெல்லாம் இவாளெல்லாம் நம்ம எப்படி அவளை பார்க்குறோமோ அதே மாதிரி இவ மாடையும் பார்த்துக்கிறாங்கும் பொழுது இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பார்க்குறோம். அதை இந்த மாதிரி ஒவ்வொன்று ஆஸ்பெக்டையும் கேர் எடுத்துக்கிறாங்கிறதையும் பார்க்குறோம். வெட்டர்னரி டாக்டர் is there. அவர் பார்க்கும்போது சொல்கிறார், இதுக்கு முட்டி வலிங்க, இதுக்கு கேன்சருங்க, இதை இப்படி பார்த்துக்கணுங்க, இதை அந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பா இந்த அளவுக்கு கோ ரிலேட்டட், நம்ம லைஃபோட கோ ரிலேட்டட் தானே மாடும் அப்படிங்கிறது அந்த உணர்வு வருது. ஆக்சுவலாக எதுவுமே நம்மளா பார்க்கும்போது தானே உணர்வு வரும். தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஓகே it's a Nobel காசுன்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் இதை பார்த்துக்கிறதுக்கு அதோட ஒன்றா ஒன்றா இருந்து ஃபீல் பண்ணி அதை நம்ம பார்த்துக்கணுன்னு ஒவ்வொரு டெடிக்கேட்டடாக பீப்புள் இருக்கா இல்லையா, இதெல்லாம் நேராக பார்க்கும்பொழுது தான் நமக்கு தோன்றுறது it's such a noble virtue and noble job and they are doing. And every species everything இந்த பகவானோட படைப்பில் எல்லாமே இம்பார்ட்டண்ட் தானே. அதை வந்து நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது. எல்லாரும் பால் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறா, பட்டர் பன்னீர்னு சொல்கிறா, பன்னீர் டேஸ்ட் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அதை கொடுக்குற அந்த மாடை வந்து நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு பண்ணுறது இல்லை. இப்போ நம்ம பார்க்குறோம் ரோட்டில் மாடு வந்து ஏதோ பிளாஸ்டிக்கை சாப்பிட்றது, எதையோ கிடைக்கிறத சாப்பிட்றது. அப்போ நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். அதை வந்து ஃபீல் பண்ணுறதோடு விட்டுடுறோம் நம்ம. ஆனால் சில பேர் தான் அதை வந்து முன்னாடி நின்று அதுகளெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து வச்சுக்கிண்டு it's really very painful to see that. Even ஒரு மாடு கன்றுக்குட்டி போட்டிருக்கு இப்போது, அதுக்கு 5 நாளோ 10 நாளோ ஆறுது. ஆனால் அந்த மாடு has been rescued from slaughter ஹவுஸுங்கும் போது நம்மளாம் எவ்வளோ ஹார்ட்லெஸ்ஸாக ஆகிட்டோம் அப்படின்னு தோன்றுறது. இது எவ்வளோ நாள் ஆகும் நம்மளுக்கு வந்து இதே எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணால் மனுஷாலும் ஒரு வயசாகிடுதுனாக்கா அவளை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு. அதனால இந்த வந்து நம்ம எல்லாருமே திங்க் பண்ணி பார்த்துட்டு எல்லாருமே அவ அவளால் முடிஞ்ச டைமை வந்து இதுக்கு அலாட் பண்ணணும். ஃபிசிக்கலாக வேலை பண்ணலைன்னா கூட சரி, தனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி இவாளால் என்ன நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும், இவாளுக்கெல்லாம் ஃபைனான்ஷியல் ஏதாவது தேவைப்படுறதா அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் ஹெல்ப் பண்ணால் கூட போதும், அந்த புண்ணியம் எல்லாருக்குமே வந்து சேரும். அண்டு இதான் என்னுடைய பிரார்த்தனை அண்டு வேண்டுகோள் also. And thank you so much. என்னோடய ஹஸ்பண்ட் நேற்றுக்கு வர சாயந்தரம் வரல வரலேன்னு சொல்லிட்டு இருந்தார். இங்கே இன்றைக்கி வந்த உடனே he is touched by all those things, is not able to speak. So let us come bring more and more people together into this noble service so that all our younger generation will get inspiration and they will get the Gomata's blessings also. Thank you so much. ஒரு 2-3 வருஷம் முன்னாடியோ என்னவோ நினைக்கிறேன், சாதனா மேடமோட கோஷாலா அவங்கள பற்றி மெசேஜ் கிடச்சிது எங்களுக்கு. அப்போ நானும் என் ஃப்ரெண்டு தமிழரசின்னு ஒருத்தர் மட்டும் மாதம் மாதம் ஏதோ ஒரு 2000 ரூபா பணம் அனுப்பி சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ 2024 ஏப்ரலில் இந்த கோஷாலையை பற்றி திருப்பி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதுக்கு முன்னாடி ஜூனில் வந்து மேடம் சாதனா பாஸ்டவேன்னு இன்ஃபர்மேஷன் இருந்தது. அவங்கள இருக்கிற டயத்தில் நம்ம பார்க்கலையே அப்படின்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் இந்த கோஷாலை இது மாதிரி திரும்பி எப்படி நடத்துவா, யார் நடத்துவா அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டே இருக்கும் பொழுது முன்னெல்லாம் கமலா ராமமூர்த்தி மேடம்கிட்ட பணம் அனுப்பிச்சோம்னா இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அவங்கள்ட்டேருந்தே ஒரு மெசேஜ் வந்தது, இதை நாங்கள் எடுத்து நடத்தின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கோஷாலைக்கு வந்து ஃபைனான்ஷியல் ஹெல்ப் வேண்டியிருக்குன்னொன்னே என்னவோ தெரியல, அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த அளவு அதில் சீரியஸாக இன்வால்வ் ஆகி பண்ணணும்னு தோணலை. இவங்களோட மெசேஜ் கிடச்சி இவங்களோட பேக்ரவுண்டெல்லாம் தெரிஞ்ச உடனே ஆஹா நம்ம இதில் வந்து ஈடுபாட்டுகளையே ஃபுல் அண்ட் ஃப்ளெட்ஜான்னு சொல்லி எல்லார்கிட்டையும் அப்புறம் ஷேர் பண்ணிட்டோம். நம்ம பண்ணும்பொழுது ஒரு கிட்டத்தட்ட இப்போ நான் நினைக்கிறேன் 26 27 பசுக்கள் நாங்கள் வந்து நம்ம குரூப்லேருந்து அடாப்ட் பண்ணின்னு இருக்கோம். நாங்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஷேர் அண்ட் கேர்னு ஒரு குரூப் வச்சுட்டுருக்கோம். அந்த குரூப்லேருந்து இந்த மாடுகள் எப்பப்போ இதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக அடாப்ட் பண்ணிக்கிறதுன்னு ஸ்கீம் வச்சுட்டு மாதம் மாதம் அதோட அடாப்ஷன் பணம் அனுப்பிச்சுட்டு இருக்கோம். அதை தவிர்த்து whenever some necessity is there, அப்போ சில பேர் வந்து அவள் வந்து they just pop in. இதில் நிறைய சின்ன சின்னவாள்லாம் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டுருக்கா. ஒரு 30 வயசில் இருக்கிற என் பொண்ணோட வயசில் இருக்கிறவள்லாம் ஸ்னேகா சாவந்த்னு அந்த பொண்ணு, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் என்னோடய கலீக் அப்படின்னு ஜெயஸ்ரீ ஷாம்பாக்னு இவாள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அது ஒன்று ஜெனுவினிட்டி இருக்கிறதுனால உடனேயே நம்ம அதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பண்ணுறா. இதை தவிர்த்து another so many people are there who are supporting, who come forward. இது பெரிய நோபல் சர்வீஸ். அண்டு நாங்களே வீட்டில் வந்து முதல்ல வீடுலேயே மாடெல்லாம் வளர்த்துன்னு இருந்தோம். அது இப்போ வந்து அதுக்கப்புறம் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியோடு எங்களுக்கு இன்வால்வ் ஆகின்னு இருக்கிறது எங்களுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And we want to extend whatever support possible இந்த காசுக்கு. Will continue to do that.
எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சின்ன இடம் இந்த இடத்துல.
ரொம்ப பாருங்க. தரலாம், வாழைப்பழம் தரலாம்.
நல்லா சுற்றி விட்டாது.
ஆமா, கொஞ்சம் டைட் பண்ணு. பார்த்துக்கம்மா கொம்பு.
கியூட்டா இருக்கு.
ரொம்ப கியூட்ல. அவ இருக்க பாத்து.
ஆ, நீ கட்டிக்கங்க.
கீழே கிடக்கு கொஞ்சம்.